நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இடஒதுக்கீடு நிர்ணயிக்கும் அதிகாரம் அனைத்து மாநிலங்களும் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ். நண்பர்களே, இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு தான் தமிழ்நாட்டில் வந்து எம்பிசியில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்கு அது சட்டம் மசோதா தாக்கல் பண்ணி நிறைவேறியிருக்கு. அதில் இந்தியா முழுக்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு நிர்ணயிக்கும் அதிகாரத்தை அனைத்து மாநிலங்களும் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. இது என்ன அப்படின்னு பார்க்கலாம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை நிர்ணயிக்கும் மற்றும் சட்டம் இயற்றும் மாநிலங்களின் அதிகாரத்தை அரசியலமைப்பின் நூற்றி ரெண்டாவது திருத்தம் பறிக்கிறதா என்பது குறித்து பதிலளிக்குமாறு அனைத்து மாநிலங்களுக்கும் நோட்டீஸ் பிறப்பித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மராத்தா சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு அளிக்கும் வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சமூகத்தில் கல்வியில் பின்தங்கிய வகுப்பினருக்கு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எஸ்இபிசி என்ற சட்டத்தை மாநில அரசு இயற்றியது. அதை எதிர்த்து தான் மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்காங்க. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் மும்பை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா, மாநில அரசு கொண்டு வந்த இடஒதுக்கீடு சட்டத்தை ஏற்றுக்குச்சு. சரிங்களா? இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஏராளமான மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மனுவில் மகாராஷ்டிரத்தில் இயற்றப்பட்டுள்ள எஸ்இபிசி சட்டம் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே நிர்ணயித்துள்ள ஏற்கனவே நிர்ணயிச்சிருக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வரம்பை வந்து மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் மகாராஷ்டிரா மாநிலம் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த தடை விதிச்சிருக்கு. சரிங்களா? ஏற்கனவே எஸ்இபிசி சட்டம் வந்து ஐம்பது சதவீதத்தை மிஞ்சக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்குது. அதை அடுத்து மீண்டும் வந்து மும்பை உயர்நீதிமன்றம் மாநில அரசு கொண்டு வந்திருந்த இடஒதுக்கீடை ஏற்றுக்குச்சு. சரிங்களா? இதை அந்த ஐம்பது சதவீதத்தை மிஞ்சின பட்சத்தில் உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருக்கு. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. சரிங்களா? அதே சமயத்தில் இந்த மனுக்களை ஐந்து நீதிபதிகள் அமர்வுக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்காங்க. அந்த வழக்கு சில விசாரணைக்கு உட்பட்டு சில நாட்கள் தள்ளி போயிருக்கு. சரிங்களா? அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாராஷ்டிரா மாநில அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி நீதிபதிகள் அமர்வு கருத்தில் கொள்ள வேண்டிய முதன்மை கேள்வி. மகாராஷ்டிரா மாநில அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி நீதி அரசியலமைப்போட நூற்றி ரெண்டாவது திருத்தம் தொடர்பானது தான். அதுபோல் பிரிவு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏவும் மாநிலங்களின் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தங்களுக்கான சட்டம் இயற்றும் அதிகாரம் குறித்து மாநிலங்கள் விளக்கம் அளிக்க வாய்ப்பளிக்கும் வகையில் அனைத்து மாநிலங்களுக்கும் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதை கேட்ட நீதிபதிகள் மாநிலங்களோட சட்டம் இயற்றும் அதிகாரத்தை சட்டப்பிரிவு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ வந்து பாதிக்குதா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை நிர்ணயிக்கும் மற்றும் சட்டம் இயற்றும் மாநிலங்களின் அதிகாரத்தை அரசியலமைப்பின் நூற்றி ரெண்டாவது திருத்தம் ரத்து செய்கிறதா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி அனை அனைத்து மாநிலங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்காங்க. சரிங்களா? மிக முக்கியமான ஒரு செய்தி இது. இது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது. நன்றி நண்பர்களே.